என்னங்க, நம்ம பையனுக்கு பௌர்ணமி இரவு வந்தாலே ஏதோ பித்து பிடித்தவன் போல இருக்கிறான். நம்ம பையனை பார்க்க எனக்கு பயமாக இருக்கிறது. ஏதோ காத்து கருப்பு வேலையாக இருக்குமோ என்று அழுதாள். கார்த்திக் உடலெல்லாம் வியர்த்து உன்னை காப்பாற்றுவேன், உன்னை காப்பாற்றுவேன் என்று கூச்சல் போட்டுக்கொண்டே இருந்தான். அவன் என்று கல்லூரியிலிருந்து சுற்றுலா சென்றானோ அன்றிலிருந்தே அவன் ஒவ்வொரு பௌர்ணமி அன்று இரவு ஒரு 10 மணி போல சத்தம் கொண்டே இருந்தான். எவ்வளவு வைத்தியம் பார்த்தும் லலிதாவால் மகனை குணப்படுத்த முடியவில்லை. ராஜசேகரும் தனது மகனை நினைத்து அழாத நாட்கள் இல்லை. லலிதாவும் ராஜசேகர் ஒரு பெரிய நிறுவனத்தின் உரிமையாளர்கள். ஆனால் தனது மகனுக்கு என்ன இருக்கிறது என்று அவர்களால் கண்டும் பிடிக்க முடியவில்லை. கார்த்திக்கின் நண்பர்களும் அவனை காணாமல் நாங்கள் தேடின போது அவன் சுயநினைவு இன்றி கிடந்தான். எங்களுக்கு வேற எதுவும் தெரியவில்லை. நாங்கள் அனைவரும் களைப்பில் தூங்கிவிட்டோம். காலையில் எழுந்த பிறகுதான் அவனை காணவில்லை என்று தேடினோம். அந்த இரவில் அவனுக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை என்று கதறினார்கள். அங்கே வேலிமலை அடிவாரத்தில் ஒரு மலை கிராமம் ஒன்று இருந்தது. அங்கே அனு என்ற ஒரு அழகான புத்திசாலி பெண் இருந்தாள். அந்த மலை கிராமத்திற்கு ராணியும் கூட நன்றாக பாட்டும் பாடுவாள். அந்த மலை கிராமம் ஒரு சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் இடமும் கூட. அனு சித்த மருத்துவம் படிப்பதற்காக டவுனுக்கு வந்து தங்கி படித்தாள். அனுவுடைய பூர்வீகம் மலை கிராமம் கிடையாது. அவர்கள் விவசாயம் செய்வதற்காக அங்கே தங்கி இருந்தனர். அனுவுடைய உறவினர்கள் எல்லாம் டவுனில் தான் இருந்தனர். உறவினர்கள் வீட்டில் தங்கி இருந்துதான் படிப்பதற்கு கல்லூரிக்கு செல்வாள். ஆனால் அனு மனதில் தனது உயிரை காப்பாற்ற போராடின அந்த பையன் நினைவு மட்டும் மனதில் இருந்தது. அவன் ஊர் என்ன, பேர் என்ன என்று எனக்கு தெரியாது. அவன் முக உருவம் மட்டுமே எனக்கு தெரியும். அதை வைத்து அவனை நான் எப்படி தேடுவது என்று கலங்கினாள். உடனே அனு தோழிகள், உன் நல்ல மனதுக்கு அவனை கடவுள் கண்ணில் காட்டுவார், நீ கலங்காதே என்று ஆறுதல் படுத்தினர். அனு தனது படிப்பில் மிகுந்த கவனம் செலுத்தினாள். அங்கு வரும் நோயாளிகளை அன்புடன் கவனித்தாள். இங்கே கார்த்திக்கின் உடம்பில் எந்த மாற்றமும் தெரியவில்லை. சுயநினைவு இன்றியே இருந்தான். பௌர்ணமி நாளில் மட்டும் அவன் சத்தம் போட்டுக்கொண்டு இருப்பான். 2 வருடங்களாக கார்த்திக்கின் உடம்பில் எந்த மாற்றமும் தெரியவில்லை. ஒரு நாள் லலிதாவின் உறவினர் ஒருவர் வீட்டிற்கு வந்தார். கார்த்திக்கை பார்த்து ரொம்ப கவலைப்பட்டார். உடனே லலிதாவிடம், நான் சொல்லுற சித்த மருத்துவ கல்லூரிக்கு நீ உடனே மகனை அழைத்து செல், இதற்கு கண்டிப்பாய் ஒரு தீர்வு கிடைக்கும் என்று கூறினாள். உடனே லலிதா, என் மகனை எங்கு எல்லாமோ கொண்டு சென்று மருத்துவம் பார்த்து விட்டேன், எந்த பயனும் இல்லை. நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்று நான் கூட்டிக் கொண்டு போகிறேன். ஆனால் மகனுக்கு குறையும் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் அழைத்து செல்கிறேன் என்று மருத்துவமனை விலாசத்தை வாங்கி கொண்டு தனது கணவனுடன் மகனை அழைத்து கொண்டு அங்கு சென்றாள். ஏதோ உறவினர் சொன்னதுக்காகத்தான் லலிதா அழைத்து சென்றாள். அங்கே கார்த்திக்கை மருத்துவர்கள் பரிசோதனை செய்தனர். அவர்கள் பரிசோதனை செய்துவிட்டு லலிதாவையும் ராஜசேகரையும் அழைத்தனர். உங்கள் பையனுக்கு உடம்பில் எந்த நோயும் இல்லை, மனதில் தான் ஏதோ குழப்பம், அவன் வாழ்வில் ஏதோ ஒரு கசப்பான சம்பவம் நடந்து இருக்கு, அது என்ன என்று கேட்டனர். உடனே ராஜசேகரும் லலிதாவும், என் மகன் வேலிமலைக்கு சுற்றுலா சென்ற பிறகு அங்கிருந்து தான் சுயநினைவு இன்றி வந்தான், அவனுக்கு அங்குதான் என்னவோ நடந்திருக்கு என்று கூறினார்கள். உடனே மருத்துவர்கள் அந்த இடத்திற்கு அவனை அழைத்து செல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாய் ஒரு தீர்வு கிடைக்கும் என்று கூறினார்கள். கார்த்திக்கை தனது நண்பர்கள் உதவியுடன் வேலிமலைக்கு அழைத்து சென்றனர். கார்த்திக் எங்கு சுயநினைவு இன்றி கிடந்தானோ அங்கு அவனை அழைத்து சென்றனர். அங்கு சென்றவுடன் கார்த்திக்கின் உடம்பில் ஒரு மாற்றம் தோணியது. ஒரு இடத்தில் நின்று கொண்டு உன்னை காப்பாற்றுவேன், உன்னை காப்பாற்றுவேன் என்று சத்தம் போட்டுக்கொண்டே இருந்தான். ஓடி சென்று அனைவரும் அங்கு பார்த்தனர். அங்கே கீழே கொஞ்சம் பள்ளமாக இருந்தது. கீழே புற்கள் அடர்ந்து கிடந்தது. அங்கே யாராவது கீழே விழுந்தாலும் உயிருக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது. கீழே புற்கள் அடர்ந்து இருப்பதால் மேலே இருந்து யார் கீழே விழுந்தாலும் அவர்களுக்கு அது பஞ்சையாய்தான் இருக்கும் என்று நினைத்தனர். அப்போ இந்த இடத்தில் தான் கார்த்திக் ஏதோ பார்த்து இருக்கிறான் என்று அனைவரும் உறுதிப்படுத்தினர். கார்த்திக்கு கொஞ்சம் கொஞ்சம் சுய நினைவு வந்து வந்து போனது. வேலிமலை கிராமத்தில் உள்ளவர்கள் அனைவரும் கார்த்திக் பற்றி தான் பேசிக்கொண்டு இருந்தார்கள். இந்த பேச்சு அனு காதுக்கு எட்டியது. ஒருவேளை தான் தேடிக்கொண்டு இருக்கும் பையன்தானோ என்று மனதிற்குள் நினைத்தாள். உடனே கல்லூரிக்கு விடுமுறை சொல்லிவிட்டு தனது கிராமத்திற்கு திரும்பினாள். அனு கண்ட காட்சி அவளை தடுமாற வைத்தது. ஆமா, அவள் தேடிக்கொண்டு இருந்த பையன் அவன்தான். தன்னால் தான் இவன் சுயநினைவு இன்றி இருக்கிறான், தான் இறந்து விட்டதாக நினைத்து விட்டானோ என்று மனதிற்குள் அழுதாள். அனு கார்த்திக் முன்னால் வந்தாள். கார்த்திக்கு அனுவை பார்த்ததும் நீ சாகவில்லையா, நீ சாகவில்லையா என்று கத்தினான். எல்லாரும் புரியாமல் விழித்தனர். உடனே அனு கார்த்திக்கிடம் நான் சாகவில்லை, உன் முன்னால் தான் நிற்கிறேன் என்று கூறினாள். கார்த்திக்கு கொஞ்சம் கொஞ்சமாய் சுய நினைவு வர தோணியது. அனு நடந்ததை அனைவரிடமும் கூறினாள். நான் பௌர்ணமி அன்று எங்கள் தோட்டத்தில் ஒரு வித்தியாசமான பூ ஒன்று பூக்கும், அது மருத்துவத்திற்கு பயன்படும், அதை பறிக்க என் தாத்தாவுடன் செல்வேன். அன்று தாத்தாவிற்கு உடம்புக்கு முடியவில்லை. நான் மட்டும்தான் இரவு 10 மணி அளவில் பூ பறிக்க தனியாக சென்றேன். என்னுடைய பயத்தை போக்க பாட்டு பாடிக்கொண்டே பூக்களை பறிக்க தொடங்கினேன். அந்த நேரம் யாரோ என்னை பின்தொடர்வது போல இருந்தது.
பார்த்தால் இவர் என்னை பின்தொடர்ந்து வந்தார். நான் அவரை கண்டு ஓடினேன். அவரோ பயப்படாதே, உன் பாட்டை கேட்டுதான் நான் ஓடி வந்தேன் என்று கூறினார். நான் ஓடின பயத்தில் பள்ளம் இருப்பதை மறந்து விட்டேன். தெரியாமல் பள்ளத்தில் விழுந்து விட்டேன். என்னை காப்பாற்ற எவ்வளவு போராடியும் முடியாமல் நான் பள்ளத்தில் விழுந்து விட்டேன். அவருக்கு இந்த இடம் புதிது என்பதால் அந்த பள்ளத்தில் விழுந்த நான் இறந்து விட்டேன் என்று நினைத்து இருக்கிறார். நானோ அவர் போயிருப்பார், என்னை காப்பாற்ற நினைத்த அவரை ஒரு தடவையாவது நேரில் பார்த்து நன்றி கூற வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் அவரை இப்படி பார்ப்பேன் என்று நான் நினைக்கவில்லை என்று அனு அழுதாள். அனு அடுத்து கூறினாள், கீழே விழுந்த எனக்கு லேசாய் காலில் அடிபட்டது. நான் எப்படியோ வீட்டிற்கு சென்று விட்டேன் என்று கூறினாள். கார்த்திக்கு இப்போது சுயநினைவு வந்து விட்டது. உடனே நண்பர்களை அழைத்தான். உடனே அவன் நண்பர்கள், நீ தூங்கிக் கொண்டுதானே இருந்தாய், வெளியே எதற்கு சென்றாய் என்று கேட்டனர். உடனே இரவு நேரத்தில் ஒரு பெண் குரல் கேட்கிறதே, யாராக இருக்கும் என்று தான் பார்க்க சென்றேன். அதற்குள் எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துவிட்டது என்று கார்த்திக் கூறினான். உடனே லலிதா, என் மகன் திரும்ப வந்து விட்டானே என்று சந்தோஷத்தில் மகனை கட்டுப்பிடித்து முத்தமழை பொழிந்தாள். உடனே ராஜசேகர் அனுவின் அம்மா அப்பாவை பார்த்து, எனது மகன் மீதமுள்ள தேர்வை எழுதி முடித்து ஒரு நல்ல வேலையில் சேர்ந்தது உங்கள் பெண்ணை எனது மகனுக்கு திருமணம் செய்து தருவீர்களா என்று கேட்டார். உடனே அனுவின் அப்பா, என் பெண்ணிற்கு விருப்பம் என்றால் எங்களுக்கும் விருப்பம்தான் என்று அந்த இடத்திலேயே திருமணத்தை உறுதி செய்தனர். கார்த்திக்கும் அனுவும் ஒரு வேலையில் பணிபுரிந்தனர். பௌர்ணமி இரவில் பூத்த பூக்களை மாலையாய் கட்டிக்கொண்டு அந்த பௌர்ணமி இரவில் அவர்கள் சந்தித்த இடத்தில் இருவரின் திருமணமும் பெரியவர்கள் ஆசையுடன் இனிதாய் நடைபெற்றது.